Welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹோம் டூர் தாங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பேர் வீடு கட்டுவீங்க. அந்த மாதிரி புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீடு ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு தாங்க. கிழக்கு பார்த்த வாசல் தான் நம்மளோட வீடு. நம்ம வீடு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. கீழேருந்து மேலே வந்து மாடிப்படி ஏறி வர மாதிரி தான் இருக்குது. வந்த உடனே நமக்கு வந்து ஒரு பால்கனி இருக்குது. பால்கனியோட சைஸ் என்ன அப்படின்னா 10க்கு 26 இந்த சைஸ் தான் நம்மளோட பால்கனியோட சைஸு. இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக நான் வந்து நிறைய குரோட்டான்ஸ் செடிகள்லாம் வச்சுருக்கேன். நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். இதில் நிறைய ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய நிறைய பிளான்ட்ஸை வச்சுருக்கேன். மணி பிளான்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாம் ஒரு சின்னதாக வந்து சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், பேர்ட்ஸ் எல்லாம் குடிக்கணுன்றதுக்காக. நான் எப்போவுமே பாத்திரம்லாம் கழுவுணுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து வெளியே வந்து போர்ட்டிக்கோவில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வெயிலில் வந்து காஞ்சிரும். இங்கே வந்து ஒரு டேபிளும் 2 சேர் வச்சுருக்கேன். உட்காந்து வந்து படிக்கிறதுக்காக ஸ்டடி டேபிள் மாதிரி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து 2-3 பிளான்ட்ஸ் வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஆகாச கருட கிழங்கும் வச்சுருக்கேன். அதுவும் வந்து வந்திருக்கு. நம்மளோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குமே. வாசல், அதாவது இந்த வாசல் இருக்கு இல்லைங்களா, இந்த வாசல் வந்து வேங்க மரத்தில் செஞ்சது. ஒரு சேஃப்டி கேட் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அந்த சேஃப்டி கேட்டை தாண்டி யாரும் வந்து உள்ளே வர முடியாது. இங்கேயும் வந்து சேஃப்டி கேட் இருக்குது. நம்மளோட ஃப்ரண்ட் டோர் இருக்குது இல்லைங்களா, என்ட்ரன்ஸ் டோர், அங்கேயும் ஒரு சேஃப்டி கேட் இருக்குது. பால்கனியில் ஒரு 2-3 இடத்துல ஹேங்கிங் சைம்ஸ் எல்லாம் போட்டு ஃபுல்லாக வந்து மாட்டி வச்சுருக்கேன். இது வந்து நம்மளோட லிவிங் ரூம். நம்மளோட லிவிங் ரூமோட சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23க்கு 16. நல்ல பெரிய சைஸ் தான். அதாவது வந்து ஸ்கொயராக இருக்காது, பட் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். டிவிக்கும் சோஃபாக்கும் ரொம்ப வந்து அதிகமான இடைவெளி இருக்கிற மாதிரி இருக்குங்க. டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டோர், பேக் டோருன்னு சொல்லிட்டு 2 டோர் வந்து மெயின் டோர்ஸ் வந்து வச்சுருக்கோம். இந்த இடத்துல நிறைய வந்து மீஷோவில் வந்து அந்த பாட்டெல்லாம் வாங்கி அதில் ஸ்னேக் பிளான்ட் வச்சு கார்னரில் வந்து வச்சுருக்கேன். வீக்லி ஒன்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வச்சுருவேன் அந்த பிளான்ட்ஸ் எல்லாம். இந்த இடத்துல ஒரு பிள்ளையார், அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்வஸ்திக் போட்டு மாட்டி வச்சுருக்கோங்க.
நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு பிள்ளையார் வந்து மாட்டி வச்சுருக்கேன். இங்கேயும் ஒரு சேஃப்டி கேட் வந்து கொடுத்துருக்காங்க. நாம் எங்கேயாச்சும் வெளியே போகிறோன்னா கீழே ஒரு சேஃப்டி கேட் இருக்குது அந்த ஸ்டெப்ஸ் கிட்ட. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட மெயின் டோர் கிட்ட ஒரு சேஃப்டி கேட் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டிக்கு பஞ்சமே கிடையாது. முன்னாடி வந்து பாசேஜ் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 4 அந்த சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக ஒரு பாசேஜ் வருது. அதை கடந்து போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹால் வருதுங்க. நம்மளோட இந்த லிவிங் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து நல்லா நீளமாக இருக்கும். கார்னரில் டைனிங் டேபிள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஈஸி சேர் வந்து போட்டு வச்சுருக்கோம். ரெண்டு பக்கமுமே வந்து நமக்கு நல்லா பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. விண்டோ வந்து 3 பார்ட் விண்டோ தாங்க. ரொம்ப சூப்பராக வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்கும். லிவிங் ஏரியாவில் ஒரு புத்தாவோட ஸ்டாச்சு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது புத்தா ஸ்டிக்கர் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ஷோகேஸ்க்குன்னு சொல்லிட்டு புதுசாக வந்து இடம்லாம் எதுவும் கிடையாது. பெருசாக இருக்கிற இந்த ஏரியா தான் வந்து ஷோகேஸ் ஏரியா. ஆனால் இந்த ஏரியாவில் கபோர்டு ஒர்க் பண்ணணுன்னா வந்து கார்பெண்டர் கூப்பிட்டு கேட்டதுக்கு 70,000 to 80,000 கிட்ட ஆகும் அப்படின்னாங்க. வேணவே வேணாப்பா, அதுக்குள்ளே பொருளை வச்சு எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு பேசாமல் ரெண்டு பக்கம் செடியை வச்சுட்டு நடுவில் ஒரு வால் ஸ்டிக்கரை ஒட்டி முடிச்சுட்டா வேலை முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த கிருஷ்ணா வால் ஸ்டிக்கர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு அப்படிங்கிறதுனால நமக்கு முன்னாடியிலேருந்து நல்லா வெளிச்சம், அதே போல் காலையில் அந்த சூரிய ஒளி வந்து நம்மளோட லிவிங் ஏரியா ரூம் வரைக்கும் ஃபுல்லாக வரும். இங்கே நடுவில் ஊஞ்சல் வந்து டிவியை பார்த்த மாதிரி அதை வந்து பார்த்திங்கன்னா ஹேங் பண்ணி வச்சுருக்கோம். டிவி எல்இடி டிவி தான், 56 இன்ச்சஸ் வந்து டிவி போட்டிருக்கோம். பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய லேம்ப் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து 3 பார்ட் ஜன்னல் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க கீழே வரைக்கும். இப்போ நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் விண்டோ ஆயிடுச்சு. அதே போல் இந்த ஃப்ரண்ட் டோர் பேக் டோருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து வெளிச்சமாகவும் இருக்கும். ஏர் சர்க்குலேஷனும் நிறைய வருங்க. நமக்கு வந்து நல்லா காற்றோட்டமும் வெளிச்சமும் இருந்தது அப்படின்னா தான் வீடு பார்க்கவே ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அதிகமாக எலக்ட்ரிசிட்டியெல்லாம் வந்து பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டிவிக்கு கீழே வச்சுருக்க அந்த கேபினெட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மேரேஜுக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். மேலே இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி மட்டும் எடுத்துகிட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அங்கே வந்து தேவையான புக்ஸு தேவையான ஐட்டம் எல்லாமே அந்த ட்ராயரில் வந்து வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த டேபிள் வந்து பழைய டிவி வச்சுருந்தோம். அந்த டிவியோட டேபிள் தான் இது. அந்த டேபிள் வார்னிஷ் பண்ணி அங்கே வந்து அப்புக்குட்டி படிக்கிறதுக்காக புக்ஸ் எல்லாம் வச்சு அங்கே வந்து படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஸ்டடி டேபிள், வெளியே ஒரு ஸ்டடி டேபிள் பெருசாக வச்சுருக்க மாதிரி இந்த கார்னரில் வந்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து வச்சுருக்கோங்க. எனக்கு வந்து கிச்சனில் ஃப்ரிட்ஜ் வைக்க இடம் இல்லை, அதனால் வந்து நான் லிவிங் ஏரியாலேயே ஃப்ரிட்ஜ் வந்து வச்சுருக்கேன்.
3 சீட்டட் சோஃபா, ஒரு சிங்கிள் சீட்டட் சோஃபா, ஒரு டீப்பாய் வந்து போட்டிருக்கோம். நமக்கு வந்து இன்னும் ஒரு சிங்கிள் சீட் சோஃபா வந்து இங்கே போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக லைனாக சோஃபா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோஃபாவை எடுத்துகிட்டு போயிட்டு சில்ட்ரன் பெட்ரூமில் போட்டாச்சு. அந்த விண்டோக்கு ஓரமாக மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அந்த மணி பிளான்ட் வந்து நல்லா தழைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வென்டிலேஷனுக்காக நம்ம சன்லைட் படக்கூடிய அந்த இடத்துல தான் நான் வந்து அந்த மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அதனால ரொம்பவே நல்லாவே க்ரோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து ரொம்ப அதிகமாக வெயில் வந்து பட்டுது அப்படின்னா அந்த ஃபுல்லாக லீவ்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிரும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். இந்த கார்னரில் ஒரு ஷோ பீஸ் மாதிரி வச்சு ஒரு உட்டனில் ஒரு ஷோ பீஸ் வச்சுருக்கேன். இங்கே இந்த விண்டோ ஓரமாக ஒரு ஹேங்கிங் சைம்ஸ் வந்து மாட்டி வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த பெல்லோட சவுண்டு வீடு ஃபுல்லாக கேட்கறதுக்கு ரொம்ப வந்து ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் அது கேட்கறதுக்கு அந்த சத்தம். இப்போ வாங்க நம்ம பூஜா ரூம்குள்ளே போயிடுவோம். பூஜா ரூமோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. இதுதான் பூஜா ரூமோட சைஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதனால் அந்த ரைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கில் வந்து ஒரு பக்கமாக வச்சுருக்கான். கீழே வந்து நடு வீடு இருக்குது. மேலே ஒரு உடன் ரேக் மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சுருக்கேன் நான். அது வந்து பழகிருச்சு. அதனால் சின்ன சின்ன சிலைகள் வச்சு மேலே வந்து ஒரு பெருமாளோட சிரசை, அவரோட தலைப்பகுதி மட்டும் வச்சுருக்கேன். அது எங்கே வாங்கினது அப்படின்னா அது ரொம்ப வந்து ஸ்பெஷலுங்க. எங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆன உடனே நாங்கள் வந்து திருப்பதிக்கு போனோம். அந்த திருப்பதியில் வாங்கிட்டு வந்தது தான் அந்த பெருமாளோட தலைப்பகுதி. அந்த சிரசை வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு 2 பார்ட் விண்டோ இருக்குது இல்லைங்களா, இங்கேருந்து நல்லா வெளிச்சம் வந்து அந்த பெருமாளோட முகத்தில் வந்து படும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பூஜை ரூம்லேயும் அந்த சன்லைட் வந்து அவ்வளோ நிறைய சாமி படங்கள் சேர்க்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஏன்னா எங்கள் அம்மா வீட்டில் அவ்வளோ படங்கள் இருக்கும். ஆனால் தவிர்க்க முடியாத போகிற இடத்துலலாம் சின்ன சின்ன பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா சாமி படங்கள்லாம் சேர்த்து வச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த லிவிங் ரூமில் முன்னாடி டீப்பாய் வந்து சென்டராக தான் போட்டிருந்தோங்க. அது போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா அங்கே எங்களால் கீழே உட்காந்து சாப்பிட முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு கார்னரில் தள்ளியாச்சு. டைனிங் டேபிள் பேருக்கு தான் இருக்குது. ஆனால் டைனிங் டேபிள் எல்லாமே வந்து திங்ஸ் வைக்கிறதுக்கு, புக்ஸ் வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் உட்காந்து சாப்பிட்றது கிடையாது, ரொம்பவே ரேர் தான். இப்போ வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போயிடலாம். நம்ம கிச்சனுக்குள்ளே என்ட்ராயிட்டோம். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அக்னி மூலையில் இருக்குது. அந்த 4 கார்னரில் 4 ரூம் இருக்குங்க. அவ்வளோதான் நம்மளோட வீடு. பிளானிங்லாம் ரொம்ப பெருசாலாம் கிடையாது. கிச்சன் ரூமோட சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13க்கு 8 சைஸ். இதுதான் கிச்சனோட அளவு. நமக்கு வந்து கவுண்டர் டாப் வந்து பா ஷேப்பில் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு அந்த கிச்சனோட சைஸே ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியும். பாருங்கள், பா ஷேப்பில் ஃபுல்லாக வந்து அந்த நமக்கு வந்து கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக கொடுத்தாச்சு. இந்த கவுண்டர் டாப்பும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறது ஹைட்டாக இருக்கும் எல் ஷேப்பில், கீழே இருக்கிறது ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது எதுக்காக அப்படி ஆச்சு அப்படின்னா எனக்கு ஹைட்டு பத்தலைன்னு சொல்லிட்டு அந்த ஹைட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஹைட்டை கம்மி பண்ணோம். ஏன்னா பாத்திரம் வச்சோம் அப்படின்னா நமக்கு எட்டி பார்க்குற மாதிரி இருக்குன்றதுனால தாங்க அந்த ஹைட்டை வந்து கம்மி பண்ணியாச்சு. கிச்சனுக்கும் லிவிங் ரூமுக்கும் நடுவில் வந்து ஒரு கேப் வந்து கொடுத்துருக்கோம். ஏதாச்சும் டைனிங் டேபிளில் சாப்பிட்றப்ப திங்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்காக. ஆனால் அது யூஸ் பண்ணாதனால அங்கே ஒரு மணி பிளான்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஷோ பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் வச்சுருக்கேன். கிச்சனில் எப்போவுமே வந்து ஒரு லைட் வந்து வச்சுருப்பேன். அதாவது அந்த நம்ம வீட்டில் யூபிஎஸ் வசதி இல்லாதனால நான் வந்து இந்த லைட் வந்து இந்த இடத்துல வச்சுருப்பேன். எப்போவுமே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அந்த லைட்டை போட்டோன்னா நமக்கு வந்து ஹால் வரைக்கும் ஃபுல்லாமே நல்லா வெளிச்சம் வரும். இந்த ஒரு ரேக் இருக்குது. இந்த ரேக்கில் ஃபுல்லாக டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் எல்லாம் வச்சு துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் எடுக்கிற மாதிரி இந்த இடம் வச்சுருக்கேன். மேலே வந்து முன்னாடி இந்த நமக்கு வந்து இந்த ஃபேன் வந்து வைக்கிறதுக்கு மேலே ஒரு இடம் வந்து அவுட்லெட் இருந்தது. ஆனால் அதை க்ளோஸ் பண்ணிட்டோம். மேலே இருந்தால் நம்மளால் வந்து அந்த ஃபேன், அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை துடைக்க முடியாதுன்றதுனால அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஜன்னல்லே வச்சு தற்சமயம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்போனா தேவை அப்படின்னா அதை எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து மாட்டிடுவேன். கிச்சனில் வந்து நான் மாடுலர் கிச்சன் தான். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட் ஒர்க்லாம் எதுவுமே பண்ணல. மாடுலர் கிச்சனுக்கு நாங்கள் கேட்டதுக்கு அப்போவே வந்து 1.5 லேக்ஸ் கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது எப்போவுமே நம்மளுக்கு பண்ண முடியாவே போயிடுச்சு. சரி ஓகே, இருக்கிற கிச்சனே நல்லா தான் இருக்குது. நம்ம கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு திங்ஸ் வந்து ரொம்பவே கம்மி பண்ணி கம்மியாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து ஃப்ரெஷ் வாட்டர், போர்வெல் வாட்டர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கிச்சனில் இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னாவே கிளாக் தெரியும், வால் கிளாக் தெரியும், டிவி தெரியும், எல்லாமே வந்து நல்லா தெரியும். கிச்சனில் இருந்தே நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கலாம் எல்லா ஏரியாவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வச்சுருக்க செம்பு குடம் ரெண்டுமே வந்து கல்யாணத்துக்கு கொடுத்ததுங்க. கல்யாணம் ஆன நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேனே. இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூம் போயிடலாம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து அதோட சைஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 11. இதுதான் மாஸ்டர் பெட்ரூமோட சைஸுங்க. இந்த சைஸ் வந்து கொஞ்சம் வந்து ஸ்கொயராக கிடையாது, ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஒன்று வந்து கிங் சைஸ் பெட்டு தான் வந்து வாங்கி போட்டிருக்கேன். இங்கே ஒரு சிங்கிள் காட் ஒன்று போட்டிருக்கோம். சிங்கிள் காட்டு உட்காந்து குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா அந்த பக்கம் வந்து நல்லா வெளிச்சமாக ஜன்னல் ஓப்பன் பண்ணிவிட்டு படிக்கலாம். தூங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டை வந்து யூஸ் பண்ணிப்போம்.
மாஸ்டர் பெட்ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃபெல்லாம் பெருசாக எதுவும் பண்ணலை, வுட் ஒர்க்லாம் எதுவுமே நடக்கலை, அப்படியே தான் இருக்குது. இது வந்து என்னோடய மாமனாரோட ஃபோட்டோ தான் இங்கே வந்து வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜோட கலர், கர்டைன்ஸோட கலர் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி போட்டு வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. வெளிச்சம் வேணும் அப்படின்னா நான் ஒரே ஒரு சிங்கிள் பார்ட் விண்டோ மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டேன் அப்படின்னா நல்லா வெளிச்சம் வந்து வீட்டுக்குள்ளே படுங்க. அந்த கார்னரில் மாமனாரோட ஃபோட்டோவுக்கு கீழே வந்து ஒரு சின்ன ரேக் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து ஊதுவத்தி விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்காக வெளியே வச்சுருக்கேன். பூஜை ரூமில் எப்போவுமே வந்து இறந்தவங்களோட ஃபோட்டோ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பூஜை ரூமில் வைக்காமல் பூஜை ரூமுக்கு வெளியில் வந்து மாமனாரோட ஃபோட்டோவை வந்து வச்சுருக்கோம். இருக்கிறதுலையே ரொம்ப ஃபஸ்ட்டு இந்த சில்ட்ரன் பெட்ரூம் தாங்க. எல்லா ரூமும் நல்லா இருக்குது. பட் இந்த ரூமில் மட்டும் என்ன ஆச்சுன்னே தெரியல, தண்ணி கொஞ்சம் லீக் ஆகி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சுவரில் இருக்க நம்ம பட்டி பார்த்தாங்க இல்லையா, அந்த பட்டி பார்த்ததெல்லாம் அப்படியே வந்து பேந்துட்டு வெளியே வந்துடுது. தண்ணி எங்கே லீக் ஆகுதுன்னே தெரியல. அந்த இடத்துல வாட்டர் பைப் கூட எதுவுமே வந்து கிடையாது. ஆனால் வந்து தண்ணி வந்து லீக் ஆகுது, ஈரமாகுது. எதனால் ஈரமாகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே தெரியல. ரொம்பவே குழப்பமாகவே இருக்குது.
கபோர்டு ஒர்க்
பண்ணாதனால ஓரளவுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது. டஸ்டெல்லாம் அதிகமாகிடுது. இந்த இடத்துல வந்து எங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே மடித்து வச்சுருக்கோம். எங்களோட 4 பேர் ட்ரெஸ்ஸும் இங்கேயே தான் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுருந்தேங்க. இந்த இடத்துல பாருங்கள், மாட்டி வச்சுருந்தது ஃபுல்லாகவே ஈரம். ஏன் ஈரமாச்சுன்னு தெரியல. ஃபுல்லாக ஈரமாயிட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளே வந்து கீழே விழுந்துருச்சு. அதனால் அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எலக்ட்ரிஷியன் மேலே தப்பு சொல்கிறதா இல்லை வந்து மேஸ்திரி மேலே தப்பு சொல்கிறதானே தெரியலங்க. கூப்பிட்டு தான் நம்ம வந்து செக் பண்ணால் தான் தெரியும் அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. அதை சீக்கிரமாக சரி பண்ணணும். கிச்சன்லேயும் சில மணி பிளான்ஸ் எல்லாம் வச்சுட்டு புத்தாவோட அந்த ஃபோட்டோலாம் வந்து ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கிச்சனில் நம்ம கொஞ்சம் நேரம் வேலை செஞ்சோன்னா கூட நமக்கு வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால சென்டராக ஒரு ஹாலு, 4 பக்கம் 4 ரூமுங்க, அவ்வளோதான். 4 மூலையில் 4 ரூம் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஈசானிய மூலையில் பூஜை ரூம், அக்னி மூலையில் வந்து கிச்சன் ரூம் இருக்குது. இது வந்து ஒரு அவுட்லெட். நம்ம வெளியே வந்து இந்த பக்கமும் வரலாம். வெளியே இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து இருக்குது. யாராச்சும் கெஸ்ட்டு வராங்கனாலும் யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்டாக நாங்கள் எல்லாருமே வெளியே தான் யூஸ் பண்ணுறது. நீட்டாக இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க பால்கனியில் போயிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா லிங்க் ஆகுது. சுற்றி நம்மளுக்கு கேப் இருக்குங்க. துணியெல்லாம் காய வைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல தான் மோஸ்ட்டாக காய வச்சுப்பேன். சப்போஸ் வந்து ரொம்ப வந்து வெயிலே இல்லை அப்படின்னா மட்டும் மாடியில் போயிட்டு துணி காய வச்சுப்பேன். இங்கேயும் வந்து இந்த டோருக்கும் ஒரு சேஃப்டி கேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேஃப்டி கேட் வந்து ஃப்ரண்ட்லேயும் இருக்குது, அந்த என்ட்ரன்ஸ்லேயும் இருக்குது, இந்த பேக் சைடும் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சேஃப்டி தான் நமக்கு. இந்த டோருக்கு வெளியும் வந்து பார்த்திங்கன்னா லாக் கொடுத்துருக்காங்க. அந்த லாக் அங்கேயும் வந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம்.
இப்படி தாங்க இருக்கும் நம்மளோட லிவிங் ஏரியா. இங்கே உட்காந்து நம்ம இந்த ஊஞ்சலில் உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்லேயும் ஒரு பெரிய மலை இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும் மழை டைம்லலாம். நம்ம ஹோம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் நடுப்பகுதியில் பிரம்மஸ்தானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல நமக்கு லிவிங் ஏரியாவும் 4 பக்கமும், அதாவது ஈசானிய மூலையில் நமக்கு வந்து பூஜை ரூம் அமைஞ்சிருக்கு. அக்னி மூலையில் நமக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வாயு மூலையில் சில்ட்ரன் பெட்ரூமும் குபேர மூலையில் மாஸ்டர் பெட்ரூமும் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ தான் வாஸ்துவே. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கார்னரில் என்னென்ன ரூம் வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை வராதுன்னு நான் நினைக்கிறேன். சில பேர் வந்து வாஸ்துவை நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. அது வந்து அவங்க அவங்களோட விருப்பம்தாங்க. நமக்கு இந்த டீப்பாய் மேலே வந்து உருளியில் பூவெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். நம்மளோட டான்ஸிங் பிள்ளையார் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருப்பார். இந்த இடத்துல வந்து ஒரு டாட்டாய்ஸ் அந்த இதில் வந்து வச்சுருக்கேன் கண்ணாடியிலேயே. அதுக்கு பின்னாடி வந்து பிரமிட் வச்சுருக்கேன், குபேரர் வந்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து பிள்ளையார் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கமாக நம்ம வந்து தசாங்க பொடியெல்லாம் ஏற்றுறதுக்காக அந்த தசாங்க பொடி ஸ்டாண்ட் வந்து வச்சுருக்கேன். மணி பிளான்ட் வச்சுருக்கோம். இவ்வளோதாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.